palestine அரசை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை, அந்தர் பெல்ட்டியடிக்கும் Israel. போர் நிறுத்த ஒப்பந்தத்திலிருந்து திசை திருப்ப நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தும் Israel ஆய்வாளர்கள் தகவல். Israel இன் இனப்படுகொலை மேற்கு கரையிலும் பரவக்கூடும், ஐநா நிபுணர் எச்சரிக்கை. ட்ரம்பின் இந்த நடவடிக்கை நியாயமற்றது, கொந்தளித்த ரஷ்யா. போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் பலஸ்தீனத்தை ஒரு தனி அரசாக ஏற்றுக்கொள்வதற்கு Israel தயாராக இல்லை என்று கூறுகின்றது. அதாவது சவுதி அரேபியாவுடனான சாத்தியமான இயல்புநிலை பற்றிய பேச்சுவார்த்தைகளின் பின்னணியில் பலஸ்தீனிய அரசை நிறுவுவது தொடர்பாக Israel எந்த உறுதிமொழியும் எடுக்கவில்லை என்று மூலோபாய விவகார அமைச்சர் டான் டெர்மர் சட்டம் இயற்றுகின்றவர்களிடம் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பலஸ்தீனிய அரசை ஸ்தாபிப்பது தொடர்பாக எந்த வாக்குறுதியும் இல்லை என்றார். குறிப்பாக இவர் Netanyahu நம்பிக்கைக்கு உரியவர், காசாவின் போருக்கு பிந்தைய ஆட்சிக்கான திட்டத்தில் அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக கூறுகின்றார். அமெரிக்கா மற்றும் பிராந்தியத்தில் உள்ள சக்திகள் இரண்டையும் ஈடுபடுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார். நாங்கள் குறைவாக பேசுவோம், ஆனால் அதிகம் செயலில் காட்டுவோம் என்று கூறினார். லெபனானை பொறுத்தவரையில் டெர்மர் கூறுகையில், எந்தவொரு அத்துமீறலையும் செயல்படுத்துகிற திறன் Israel உக்கு உள்ளது என்று குறிப்பிட்டார். மேலும் ஹிஸ்புல்லாவின் ஏவுகணை தாக்குதல்களின் சுமைகளை சுமந்திருக்கும் வடக்கில் வசிக்கின்றவர்களின் பாதுகாப்பை பேணுவதற்கு தேவையானவற்றை செய்வோம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை போர் நிறுத்த ஒப்பந்தத்திலிருந்து திசை திருப்ப நடவடிக்கைகளை Israel தீவிரப்படுத்தி வருவதாக ஆய்வாளர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில், குறிப்பாக ஜெனிலில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திலிருந்து திசை திருப்ப நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகின்றன. காசா போர் நிறுத்தம் என்பது உள்நாட்டில் பிரதமர் Netanyahuவிற்கு மிகப்பெரிய தோல்வி என்று பார்க்கப்படுகின்றது என்றே அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஏனெனில் போர் ஆரம்பிக்கும் போது Israel மேற்கொண்ட சபதம் எதையும் Israel ராணுவம் பெஞ்சமின் Netanyahuவும் முடிக்கவில்லை என்பதே உலகம் அறிந்த ஒன்று. அது மட்டுமல்லாமல் சர்வதேச அழுத்தத்தின் காரணமாக Israel பிரதமர் விரும்பியோ விரும்பாமலோ போர் நிறுத்தத்தினை மேற்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டுவிட்டார். இதனால் அவரது முக்கிய ஆதரவாளர்கள் மற்றும் அமைச்சர்களின் போர் நிறுத்த மறுப்பினை Netanyahuவினால் கடைபிடிக்க முடியவில்லை. இதனால் அவர்கள் ஒவ்வொருவராக பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். இதுவும் Netanyahuவிற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வியாகவும் இழப்பாகவும் பார்க்கப்படுகின்றது. இதன்படி காசாவில் போர் நிறுத்தம் Netanyahuவிற்கு ஒரு வகையான தோல்வியாகும். இத்தனை மாதங்களுக்கு பிறகும் காசாவில் ஹமாஸ் இன்னும் உயிருடன் நன்றாக செயல்படுவது அவருக்கு அவமானம் என்று இஸ்ரேலிய ஊடக அறிக்கைகள் கோருகின்றன. இப்போது இஸ்ரேலிய அரசாங்கம் போர் நிறுத்தத்திலிருந்து அனைவரையும் திசை திருப்ப முயற்சிக்கின்றது. இதற்காக மேற்கு கரையினை ஒரு யுக்தியாக பயன்படுத்துவதாகவே கூறப்படுகின்றது. மேற்கு கரையில் தாக்குதலை மேலும் அதிகரிப்பதன் மூலம் பலஸ்தீனர்களுக்கு அதிக இழப்பீடு கொடுக்க எண்ணுவதாக கூறப்படுகின்றது. அதன்படி போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து Israel மேற்கு கரையில் டசன் கணக்கான கைதுகளை மேற்கொண்டிருக்கின்றது. இதுவரையில் 90 கைதிகளை விடுவித்ததை ஈடுகட்டியுள்ளது என்பதையும் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். இஸ்ரேலிய அரசாங்கமும் இஸ்ரேலிய பிரதமரும் தம் மீது வெறுப்பிலும் கோபத்திலும் இருக்கின்ற தமது தீவிரவாத ஆதரவாளர்களுக்கும் வலதுசாரிகளுக்கும் இது காசாவில் தற்காலிகமானது என்றும் Israel இன்னும் மேற்கு கரையில் தாம் விரும்பியதை செய்ய முடியும் என்று காட்ட இது ஒரு வழியாகவும் பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக காசாவில் ஒரு யுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு தக்க சந்தர்ப்பத்தினை பார்த்து Israel ராணுவம் செயல்பட்டு வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
அடுத்து காசா மற்றும் எகிப்து இடையிலான ராஃபா கிராசிங் மீண்டும் திறக்கப்படும் போது palestine அதிகார சபை ராஃபா கிராசிங் கட்டுப்பாட்டை எடுக்க Israel ஒப்புக்கொண்டதாக சவுதி அரேபியாவிற்கு சொந்தமான செய்தி நிறுவனத்தில் வெளியான செய்தி ஒன்று கூறுகின்றது. எவ்வாறாயினும் வெளியேறும் விசாக்களை அங்கீகரிப்பதில் தற்போது பொதுஜன முன்னணி சில பங்கை வகிப்பதாகவும் எதிர்காலத்தில் அது பெரிய பங்கை வகிப்பதற்கான வாய்ப்பையும் திறந்து விடுவதாக பிரதமர் அலுவலகத்தின் அறிக்கை கூறுகின்றது. குறிப்பாக palestine அதிகார சபையானது ராஃபா கிராசிங் கடந்து செல்வதை கட்டுப்படுத்துகின்றது என்ற தவறான எண்ணத்தை உருவாக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டுகின்றது. IDF தற்போது ராஃபா கிராசிங் கடக்கும் இடத்திலேயே நிறுவப்பட்டுள்ளதாகவும் IDF மற்றும் ஷின்பெட்டின் மேற்பார்வை ஒப்புதல் இல்லாமல் யாரும் அதை கடக்க முடியாதென்றும் பிரதமர் அலுவலக அறிக்கை கூறுகின்றது. ஹமாஸ் அல்லாத சாமானிய மக்களுக்கே தொழில்நுட்ப உதவியுடன் பாஸ்போர்ட்களில் முத்திரை வழங்குவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்த வாரம் ஹேரோவில் ஷின்பெட் தலைவர் ரோனன் ஃபார் மற்றும் மொசாட் தலைவர் டேவிட் ஃபேர்னியா மற்றும் எகிப்திய உளவுத்துறை அதிகாரிகளுக்கிடையே நடந்த உரையாடலின் போது சர்வதேச மற்றும் ஐநா மேற்பார்வையின் கீழ் ராஃபா கிராசிங் கடவை நிர்வகிக்க பொதுஜன முன்னணியை அனுமதிக்க ஒப்புக்கொண்டதாகவே UK தளமாக கொண்ட ஊடகம் ஒன்று கூறியுள்ளது. குறித்த கூட்டங்களை நன்கு அறிந்து ஆதாரத்தை மேற்கோள்காட்டி குறித்த அறிவிப்பு வெளியானது. தற்போது ஏற்பாடுகள் தற்காலிகமானவை என்றும் இந்த கட்டத்தில் போர் நிறுத்தம் பற்றி பேச வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டது. குறிப்பாக ராஃபா கிராசிங்கில் தற்போது காணப்படுகின்ற முதல்கட்ட ஒப்பந்தத்தினை மறுபரிசீலனை செய்யப்படும் என்றும் பிரதமர் அலுவலக அறிக்கை கூறுகின்றது. பிரதம மந்திரி பெஞ்சமின் Netanyahu போருக்கு பிறகு காசாவை பொதுஜன முன்னணியால் கட்டுப்படுத்த முடியாது என்று பகிரங்கமாக சபதம் செய்துள்ளார். இருப்பினும் பல சர்வதேச பார்வையாளர்களும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகளும் இது மிகவும் சாத்தியமான மாற்றம் என்று பரிந்துரைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் மேற்கு கரையில் உள்ள இஸ்ரேலிய சோதனை சாவடிகளின் எண்ணிக்கை 898 அதிகரித்துள்ளது. அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய ராணுவ சோதனை சாவடிகள் மற்றும் வாயில்களின் எண்ணிக்கை 898 உயர்ந்துள்ளதாக palestine அரசாங்க அமைப்பான வால் ட்ரஸ்டின் கமிஷன் கூறுகின்றது. அக்டோபர் 7, 2023க்கு பிறகு 173க்கும் மேற்பட்ட இரும்பு கதவுகள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் இதில் இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து 17 கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் காசாவில் உள்ள மக்கள் அழிவின் அளவை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. தங்களது முழு சுற்றுப்புறங்களும் அழிக்கப்பட்டு விட்டதை அவர்கள் கற்பனை செய்யவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இங்கு இன்னொரு விடயம் என்னவென்றால் சில பகுதிகளில் ஏராளமான வெடிபொருட்கள் எஞ்சியுள்ளதாக கூறப்படுகின்றது. அதனால் தான் இந்த கட்டத்தில் மக்கள் தங்கள் வீடுகளை நெருங்குவது மிகவும் ஆபத்தானதாக மாறியுள்ளது. இன்னும் சிலர் எஞ்சியதை சுத்தம் செய்ய முயற்சிக்கின்றார்கள். சிலர் இடிபாடுகளுக்கு அடியில் தங்கள் பொருட்களை மீட்க முயற்சிக்கின்றார்கள் என்றும் அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் கூறுகின்றன. palestine மக்கள் இன்னும் அதிர்ச்சியில் இருப்பதாகவும் இப்போது ஒரே நிம்மதி என்னவென்றால் வான்வழி தாக்குதல்களோ ட்ரோன்களோ இல்லை என்றும் கூறப்படுகின்றது. தற்போது கொஞ்சம் பாதுகாப்பு என்பது அவர்களுக்கு புலப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மறுபுறம் இஸ்ரேலின் இனப்படுகொலையானது மேற்கு கரையில் பரவக்கூடும் என்று ஐநா நிபுணர் எச்சரித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட palestine பிரதேசத்தில் மனித உரிமைகள் தொடர்பான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்சிஸ்கோ அல்பானிஸ் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலின் அதிகரித்து வருகின்ற வன்முறைகளை கட்டுப்படுத்தப்படாமல் போவதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்தும் எச்சரித்துள்ளார். காசாவில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் போது Israel மேற்கு கரையில் துப்பாக்கிச் சூடுகளை அதிகரித்திருக்கின்றது. இதில் 10 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவே அவர் எக்ஸலத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் நிர்பந்திக்கப்படாவிட்டால் பலஸ்தீனியர்கள் மீதான Israel இன் இனப்படுகொலை காசாவில் மட்டும் நின்றுவிடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மறுமுனையில் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் தெரிவாகியதைத் தொடர்ந்து பல நாடுகளை அவர் வம்புக்கிழுத்து வருகின்றார். இதில் கியூபாவை பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் நாடுகளின் பட்டியலில் மீண்டும் சேர்த்ததற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்நிலையில் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைக்கு ரஷ்யா கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்துள்ளது. டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதைத் தொடர்ந்து அதிரடியான முடிவுகளை அறிவித்து வரும் நிலையில் அதில் ஒன்றாகவே கியூபா நாட்டை பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் நாடுகளின் பட்டியலில் மீண்டும் சேர்த்துள்ளார். இந்நிலையில் ட்ரம்பின் இந்த முடிவை ரஷ்யா கடுமையாக சாடியுள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறுகையில், புதிதாக பதவியேற்ற ட்ரம்பின் உத்தரவு சந்தேகத்திற்கிடமின்றி நிலைமையை சீர்குலைத்து கியூபாவில் அதிகாரத்தை மாற்றும் நம்பிக்கையில் நிதி மற்றும் பொருளாதார கட்டுப்பாடுகளை மேலும் இறுக்குவதை நோக்கமாக கொண்டது. இந்த நடவடிக்கை நியாயமற்றது, ஏனெனில் கியூபா பயங்கரவாத எதிர்ப்பு மீதான சர்வதேச ஒத்துழைப்பில் தீவிரமாக பங்கேற்கின்றது என்றும் தெரிவித்தார். இவ்வாறாக உலக நாடுகள் அனைத்தையும் டொனால்டு ட்ரம்ப் தனது நடவடிக்கைகள் காரணமாக கடும் கோபத்திற்கு ஆளாக்கி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.